வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் Ganga dussehra நல்வாழ்த்துக்கள். இப்படி ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்னு சிலருக்கு ஒரு ஐயப்பாடு வரலாம். வட இந்தியர்களா வடநாட்டுல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்களுக்கு கங்கா தசரானா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. Ganga dussehra அப்படிங்கிறது கங்காதேவி சொர்க்கலோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததாக கருதப்படக்கூடிய ஒரு நாள். பகீரதன் தான் கங்கைய பூலோகத்துல பாய வச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. புனித நதிகள்ல இந்தியால மிக முக்கியமான நதி கங்கா நதி. கங்கா ஸ்நானம்னு சொல்லிட்டு நம்ம தீபாவளி அன்னைக்கு பண்ணுவோம். கங்கையில புனித நீராடுறது இன்னைக்கு ரொம்ப விசேஷமா கருதப்படுது. கங்கா தசரான்னு ஏன் பேர் வருது அப்படின்னா கங்காதேவியை குறிக்கிறதுக்காக கங்கான்னு சொல்றோம். தசரா அப்படிங்கிறது ஜேஷ்டா மாதம்னு சொல்லக்கூடிய இந்து நாட்காட்டியின்படி ஆனி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்பிறை தசமி நாள் தான் கங்கா தசரான்னு அழைக்கப்படுது. நம்மளுடைய தமிழ் மாதத்துல இது ஆனி மாதம், ஜேஷ்டா மாதம்னு சொல்லுவாங்க வட இந்தியால. அப்படிப்பட்ட இந்த நாள்ல தான் கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்ததாகவும் சிவபெரு சிவபெருமானுடைய தலையிலிருந்து பூமியை நோக்கி Gangamatha வந்தாங்க. நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவோம். அதுலயுமே நம்ம நதிகள் எல்லாவற்றையுமே அம்மாவா நம்ம பார்ப்போம். எல்லா நதிக்கும் பெண்ணுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கு. கங்கா மாதாவை இன்னைக்கு நம்ம சிறப்பா வழிபாடு பண்ணணும். இதை நான் முன்கூட்டி சொல்ல முடியல, ஏன்னா இந்த தகவல் வந்து இன்னைக்கு காலையில தான் எனக்கு தெரிஞ்சுது. கொஞ்சம் பயணத்துல இருந்துட்டு வந்தேன், நேற்று மிட் நைட்டு தான். காலையில தோழி ஒருத்தவங்க சொல்லி தான் எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சு நான் உடனே இன்னைக்கு அதுக்கான பூஜை ஏற்பாடுகளை பண்ணேன். ஏன்னா இந்த புனித நீருக்கான ஒரு விழா அப்படிங்கும்போது கங்கா மாதாவை நம்ம தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் வழிபடணுமா அப்படின்னு யோசிச்சு இன்னைக்கும் நம்ம வழிபாடு பண்ணலான்னு ஒரு ஆசையில நான் பண்ணியிருக்கேன். அந்த பூஜையை காட்டும் போது அதோட இணைச்சு ஒரு அழகான விஷயத்த உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். கங்கா ஆரத்தின்னு Kashi யில ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க. அந்த ஆரத்தியை நீங்க பல பேர் பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். Nandhinisvibesல இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி நான் போட்ட பதிவு தான். அந்த பதிவையே அப்படியே திரும்ப டவுன்லோட் பண்ணி கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணி நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். இன்னைக்கு நம்ம எல்லாருமே கங்கா ஆரத்திய Kashi யிலிருந்து தரிசிச்ச ஒரு சந்தோஷம் நமக்கெல்லாம் கிடைக்கணுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடந்த பூஜை, அதே மாதிரி Gangaarati Kashi யில நடந்தது. இது எல்லாத்தையும் நான் என்னுடைய பயணத்தின் போது எடுத்துட்டு வந்த வீடியோ தான் அது. அதனால அதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கங்கா மாதாவினுடைய பெரும் கருணையும் அருட்கடாட்சமும் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லா ஜீவராசிகளுக்கும் நீர்வளம் சிறப்பா அமை அமையணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன அறிவிப்பும் கொடுக்க விரும்புறேன். பகவத்கீதை பதிவுகள் இந்த ஒரு வாரம் மட்டும் ஹோல்டு பண்ணுவோம். அடுத்த வாரத்திலேருந்து அது இடம்பெறும். நான் இப்போ என்னுடைய பயணத்தின் போது என் மைக்கை தொலைச்சிட்டேன். ஸோ ரெக்கார்டிங் பண்ணால் அது வந்து அவ்வளோ தூரம் வெளியில் அவுட்டோரில் நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த அவுட்டோர் வாய்ஸ் வந்து ஆடிபிளாக சரியாக இருக்காது. அப்படி வந்து நான் கண்டென்ட்டை கொடுக்க விரும்பல. அதனால ஒரு வார டைமுக்குள்ளே நான் இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வாரத்திலிருந்து அந்த பதிவுகள் வரும் அப்படிங்கிறத நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வச்சு முதலை மேலே கங்காதேவி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அழகான திவ்ய சுரூபம். அவங்க கையில் கலசம் வச்சிட்ருக்காங்க. வீட்டில் பூத்த மலர்களால் இன்னைக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அழகாக விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் இரண்டு பக்கமும். நான் என்னுடைய Varanasi பயணத்தின் போது கங்கையிலிருந்து கொண்டு வந்த நீர் வச்சுருக்கேன். விவசாயிகள் நலனுக்காக சிறப்பு பிரார்த்தனை. எல்லாருக்கும் அன்னம் குறைவில்லாமல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி Gangamatha வை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைத்து நதிகளும் ஜீவ நதிகளாக, வற்றாத நதிகளாக எப்போதும் ஓடி எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Gangaarati நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் டேபிள் மாதிரி போட்டு துணி போட்டு வச்சுருக்காங்கல்ல, இங்கே ஒரு அஞ்சு இருக்கு பாருங்க. இந்த அஞ்சும் அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிற அந்த இடத்துல ஒரு ஏழு இருக்கும். இப்போ ஈவினிங் டைம்ன்றதுனால போட் ரைடு போகிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த அஞ்சு ஆரத்தி நடக்கிற பஞ்சாரத்தி நடக்கிற இடத்துல நான் இப்போ இருக்கேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து போட்டுக்கு பே பண்ணி ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக பார்க்குற மாதிரி நான் பே பண்ணி இந்த இடத்துல வெயிட் பண்ணுறேன்.
கங்காதேவிக்கு சிறப்பு வழிபாடு செய்யக்கூடிய ஆச்சாரியர்கள் கை கால்களை சுத்தம் பண்ணிக்கிற அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஓம் கேசவாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் மாதவாய நமஹ, ஹஸ்தோ பிரக்ஷலனம் ஓம் கோவிந்தாய நமோ நமஹ. நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ.
अच्युतं केशवं सत्यभामाधवम् अच्युतं केशवं सत्यभामाधवं माधवं श्रीधरं राधिका राधिका माधवं श्रीधरं राधिका राधिका। वक्रतुंड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। Nandini मुनिशेष चोर चंदनी हर नाम बुध वंदनी जय जय बालिका। जय जय भगीरथ Nandini मुनिशेष चोर चंदनी हर नाम निकट आती। ओम जय गंगे माता मैया जय गंगे माता। जो नर तुमको ध्याता जो नर तुमको ध्याता मनवांछित फल पाता। ओम जय गंगे माता। जल निर्मल आता मैया जल निर्मल आता। शरण पड़े जो तेरी शरण पड़े जो तेरी सो नर तर जाता। ओम जय गंगे माता। वरेण्यं वस्तु जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणिप्रभा कदम्ब कुङ्कुमध्यवर्गलब्ध मदाङ्ग सिन्दूरस्फुरत्फुरत्तरीय मदाङ्ग नाम लिए सुरलोक सिधारा। जय बाबा की जय, शंकराचार्य महाराज जय, समस्त संत महात्मा ऋषियों की जय, भारत माता की जय। गो हत्या बंद हो, गो हत्या बंद हो, गो माता की जय हो, गो माता की जय हो। बोलो श्री गंगा मैया की जय। नमः पार्वती। पतये।